திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூறி நிற்பர் கோடி. தயவு வைத்து மெய்யாளும் சர்க்குணம் குடிகொண்ட ஷாகுல் ஹமீதரசரே, ஷாகுல் ஹமீதரசரே.
யார் காலையில் எழுந்தவுடன் சூரியன் உதித்தவுடன் யாசீனை ஓதிக்கொள்கிறார்களோ அவருக்கு மாலை வரை அது பாதுகாப்பளிக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய பெயர் யாசீன் என்று கூட சொல்லப்படுகிறது. யாசீன் என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கிடையாது, மீனிங் கிடையாது. அது ரெண்டு எழுத்து. இந்த எழுத்தை, இதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருமே அறிந்து கொள்ள முடியாது. நம்முடைய 24 மணி நேரத்திலே 5 நிமிடத்தை செலவழித்து ஒரு யாசீன் என்ற சூறாவை கூட ஓத முடியவில்லை என்று சொன்னால் நாம் எதை சாதித்து விடப் போகிறோம்? குரானை தமிழ்ல போட்டு எங்கேயாவது புக்கை பார்த்துருக்கீங்களா? நீங்க முழு குரானும் தமிழ்ல இருக்கா? அது கிடைக்கணும்னா நீங்க எங்கேயாவது தேடி பிடிச்சி தான் வாங்கணும். முழு குரானும் இங்கிலீஷ்ல கிடையாது. டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னா அந்த யாசீன் அப்படிங்கிறது யா YACESEEN அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதியிருப்பாங்க. தமிழ்ல யாசீன் எழுதியிருப்பாங்க. முழு யாசீனையும் தமிழ்ல எழுதின புக்கு நமக்கு பள்ளிவாசல்ல இருக்கு, வீட்டில் இருக்கு, எல்லா இடத்துல இருக்கு. அரபி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. யாசின் ஓதுறதுக்கு குரான் ஓத தெரிய வேண்டும் என்றெல்லாம் அவசியம் இல்லை. தமிழ்ல எழுதி கொடுத்துருக்காங்க. தமிழ்ல நீங்க ஓதி ஓதி ஒரு 10 தடவை ஓதிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கை முழுவதும் ஈஸியா ஓதிடலாம். நீங்க ஓதவே இல்லை, புதுசா எடுத்தீங்கன்னா ஓதுறது கஷ்டம்தான். நீங்க டெய்லி ஓதி பாருங்க, அது தமிழ்ல எடுத்து வாசிச்சு பாருங்க. ஒரு 10 நாள் கஷ்டமா இருக்கும். நீங்க அப்படியே டெய்லி ஓதி பழகிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இலகுவாகிடும். மனப்பாடம் ஆனாலும் கூட மனப்பாடம் ஆகிடும். சக்கராத்து ஹாலில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மௌத்து வரும் அல்லது வராமல் இருக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கு. அவரை பார்க்கறதுக்கே நமக்கு மனசுல முடியாது. நம்ம வீட்டில் படுத்திருப்பாங்க, நம்ம நல்லா நடமாடிக்கிட்டு இருப்போம், நல்லா இருப்போம். ஆனா அவரை பார்க்கறதுக்கு நம்மளால முடியாது. எப்படி இருந்த மனுஷனா இருப்பார், நம்ம வீட்டையே கட்டி ஆண்டவராக இருப்பார். நம்ம அத்தா, நம்முடைய வாப்பு, இவங்கெல்லாம் பார்த்தா அவர் தான் அந்த வீடு அப்படிங்கிற அளவுக்கு அந்த மனிதன் படுக்கையில கடந்திருக்கும் போது அவருடைய சக்கராத்தை நினைக்கும் போது பார்க்கறதுக்கே மனசு வராது. தண்ணியை கொடுப்போம், பாலை கொடுப்போம், சாப்பாடை கொடுப்போம், எதுவுமே உள்ள அவருடைய உள்ளே உடல் ஏற்றுக்கொள்ளாது. அவர் அப்படி மரண தருவாயிலே சக்கராத்திலே மிகப்பெரிய கடினத்திலே அவர் இருக்கும்போது அவருக்கு அருகாமையிலே இருந்து யாசின் சூராவை ஓதுங்கள், அவருடைய சக்கராத் இலகுவாக்கப்படும் என்று குரானிலே ஹதீசுகளிலே சொல்லித்தரப்பட்ட விஷயத்தை முஃபஸ்ஸிரீன்கள் முஹத்தீசீன்கள் சொல்லித்தந்து இதை ஓதி கண்கூடாக பார்த்தவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். எஞ்சி இருக்கக்கூடிய ரமலான் மாதத்தினுடைய மிக குறுகிய நாட்களாக இருக்கக்கூடிய நாட்களிலே அல்லாஹு தாலா ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியத்தை தந்து, ஆஃபியத்தை தந்து, மீதி இருக்கக்கூடிய 12 நாட்களிலும் ரமலான் மாதத்தை இபாதத்துகளிலே, திலாவத்துகளிலே, கண்ணியமான நல் அமல்களிலே கழிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்து அருள்பாலிப்பானாக. ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அமல்கள் செய்த கடைசி அந்த 10 நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே தௌபாவை, பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே இபாதத்துகளால் அதிகம் அதிகம் முஸ்லீம்கள் முஃமின்கள் நெருங்கி வரக்கூடிய நாட்கள் ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக லைலத்துல் கத்ர் இரவு என நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய 1000 மாதங்களை விட சிறப்பான அந்த இரவிலே நின்று வணங்கினால் 1000 மாதங்கள் நின்று வணங்கிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாள் லைலத்துல் கத்ர் எனும் இரவை அடைந்திருக்கக்கூடிய ஒரு நாள் ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களிலே இருக்கிறது. எனவே அத்தகைய நாள் நம்மை எதிர்நோக்கி வரவிருக்கிறது. இன்னும் சில தினங்களிலே ரமலானுடைய இறுதி கடைசி 10 நாட்களை நாம் அடைய இருக்கின்றோம். அல்லாஹ்வினிடத்திலே நாம் லைலத்துல் கத்ர் இரவிலே துவா செய்து 1000 மாதங்களை விட சிறப்பான அந்த இரவை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா நாம் எல்லோரும் அறிந்த மிக முக்கியமான சூரா ஒன்றே. எல்லாருடைய வீடுகளிலும் கண்டிப்பாக இந்த சூரா ஓதப்பட்டிருக்கும். இந்த சூரா அச்சிடப்பட்டு எல்லாருடைய வீடுகளிலும் இருக்கும். எல்லாருடைய கல்விலும் கூட உள்ளத்திலும் கூட இந்த சூரா கண்டிப்பாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவு மிக முக்கியமான ஒரு சூரா, சூரா யாசீன். இக்ரஉ பி சூரத்து யாசீன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூராவினுடைய பெயரை சொல்லி கூட பல்வேறு நபிமொழிகளிலே சூரத்து யாசீனை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். என்ன ஃபீ குல்லி, ஒவ்வொரு உறுப்பு ஒவ்வொரு பொருட்களுக்கும் கல்புன் இதயம் உண்டு. உலகத்தில் எல்லா விஷயத்திற்கும் இதயம் இருக்கும். இதயம் இல்லாமல் உலகத்திலே எந்த பொருளும் கிடையாது, எந்த உயிரும் கிடையாது, எந்த விதமான வஸ்துவும் கிடையாது. அதுபோன்று குரானுடைய இதயம், குரானுக்கு இதயமாக அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்திருப்பது சூரா யாசின் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கல்புல் குர்ஆன் ஹுவ சூரத்துல் யாசின், சூரா யாசின் குர்ஆனுடைய இதயமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஃபீ குல்லி ஷையின் கல்பன், ஒவ்வொரு பொருளுக்கும் இதயம் உண்டு. அதுபோன்று கல்புல் குர்ஆன் ஹிய சூரத்து யாசீன், சூரா யாசீன் குர்ஆனுடைய இதயம் என்று சொல்லப்பட்ட ஹதீஸை நம்மால் திருமிதி, தாரமி போன்ற நபிமொழிகளிலே பதிவு செய்த அந்த நூல்களிலே இருக்கக்கூடிய ஹதீஸை நம்மால் பார்க்க முடிகிறது. சூரா யாசீன் என்பது எல்லாருடைய வீடுகளிலும் ஓதக்கூடிய மிக முக்கியமான சூறாவாக இருக்கிறது. நாம் தெரிவதற்கு முன்னால், நாம் பிறப்பதற்கு முன்னால் கூட இந்த வளமை இருக்கிறது. இன்னைக்கு நேத்து இல்லை. நாம யாரோ ஒரு புதுசா ஒருத்தங்க சொல்லி தந்து இந்த சூரா யாசீனை ஒவ்வொரு வீடுகளிலும் ஓதப்படவில்லை. நாம் பிறப்பதற்கு முன்பிருந்தே சூரா யாசீனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். குரானை முழுவதையும் ஓத முடியவில்லையா, ஒரு துவா செய்யணுமா, ஒரு துவா ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்றாங்களா, உடனே என்ன ஓதுங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு யாசீனை ஓதி துவா செஞ்சிருங்களேன், ஒரு யாசீனை ஓதி துவா செஞ்சிருங்களேன். இது மார்க்கத்தில் இருக்கா இல்லையா, பிதஅத்தா? பிதஅத் என்பது குரானுடைய விஷயத்திலே கண்டிப்பாக பிதஅத் வரவே வராது. பிதஅத் என்று சொன்னால் குரானுடைய விஷயத்துல யாருமே பிதஅத் சொல்லவே முடியாது. குரானிலோ ஹதீஸில் வேணால் பிதஅத்தை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸு, அல்லது இந்த ஹதீஸ் மார்க்க அறிஞர்களால் சில மார்க்க அறிஞர்கள் இந்த ஹதீஸை இல்லை என்று சொல்கிறார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல வேணா யாராவது சொல்லுவாங்க, இந்த மார்க்க அறிஞர் இந்த ஹதீஸை இல்லை என்று மறுக்கிறார். ஆனால் சூரா யாசீனை இல்லை என்று சொல்வதற்கு யாரும் சொல்ல முடியாது. குரான்ல 6666 ஆயத்துல 114 சூறால சூரா யாசீனும் ஒரு சூரா. நபிகள் நாயகத்தினுடைய பெயர் யாசீன் என்று கூட சொல்லப்படுகிறது. யாசீன் என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கிடையாது, மீனிங் கிடையாது. அது ரெண்டு எழுத்து. இந்த எழுத்தை, இதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருமே அறிந்து கொள்ள முடியாது. இந்த சூரா யாசின் என்பது சிறிய சூரா தான். துவா செய்வதற்காக, பரக்கத்தை வேண்டி, மரணித்தவர்களுக்கான மகுபிரத்தை வேண்டி, குழந்தை பிறந்துவிட்டால் குழந்தையினுடைய ஆயுளுக்காக, அறிவிற்காக, செல்வத்திற்காக, இன்னும் பல்வேறு இடங்களிலே சொல்ல முடியாத எல்லா இடங்களிலும். அன்னைக்கு பார்க்கிற நாத்து நட்டுட்டு ஒரு ஊர்ல, நமக்கு பக்கத்துல தான், இந்த அன்னப்பம்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல பாக்குற அப்படியே இருந்து துவா செஞ்சுட்டு இருக்காங்க. என்னப்பான்னு கேட்டா, இன்னைக்கு எங்க வயல்ல நாத்து நடுறோம், விதையை தூவிட்டு அங்க உட்கார்ந்து ஒரு அஜர்த்தி யாசின் ஓதி துவா செஞ்சுட்டு இருக்காரு. இதுல எந்த விதமான பாதிப்பு வந்துடக்கூடாது, எந்த ஆபத்து வந்துடக்கூடாது. எங்கேயாவது பார்த்திருப்போமா? நடக்குது நம்ம ஊர்கள்ல. இன்னும் சில ஊர்கள்ல அறுவடை செய்து விட்டு, அறுவடை செய்திருப்பார்கள். அறுவடை செய்துவிட்டு அந்த அறுவடையை, முதல் அறுவடையை அடிக்கும் பொழுது அஜரத்தை கூப்பிட்டு ஒரு யாசின் ஓதுங்க, இந்த நெல்லு பயங்கரமா செழிப்பா கொட்டணும், எங்களுக்கு கொட்டோ கொட்டோ என்று இந்த நெல் மூட்டைகள் கொட்டி வர வேண்டும், எனவே ஒரு யாசினை ஓதி என்ன செய்யுங்க, பரக்கத்துக்காக துவா செய்யுங்க. அன்னைக்கு ஒரு ஆளை பார்க்கிறேன், சிக்கன் கடையை திறக்கிறார். அவர் முதல் கோழி அறுக்கிறதுக்கு முன்னாடி யாசினை ஓதி என்ன செய்யறாரு, யாசினை ஓதுங்க, அப்புறம் தான் முதல் கோழி என்ன செய்வோம், அறுக்கப்படும் அப்படின்னு யாசின் ஓதுறோம். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாமல் எந்த விதமான உயிரினத்தை அறுத்தும் நாம் சாப்பிடக்கூடாது. ஆனா அந்த சிக்கன் கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாரு, கூப்பிட்டு ஒரு யாசினை ஓதுங்க அஜர்த்து, இதை இந்த கொள்கையிலே இல்லாதவர்கள் கூட நம்ம வீட்டில் அல்லது நம்ம இடத்துல நமக்குன்னு இருக்கக்கூடிய வியாபார ஸ்தலத்துல ஏதாவது ஒரு குர்ஆனுடைய வசனங்களை ஓத வேண்டும் என்பதற்காக அவர்கள் அழைக்கிறார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சூரா இருக்கிறது என்று சொன்னால் அது சூரத்து யாசீனை தவிர வேற எதுவுமே இல்லை. இங்க மட்டும் இல்லை, பல்வேறு இடங்கள்ல யாசீனுக்கென்று ஒரு தனி அந்தஸ்து இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த சூரா யாசீன் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இந்த சூரா யாசீனை பற்றி குர்ஆன் ஷரீஃபில் இந்த யாசீனுடைய அந்தஸ்தை சிறப்பை பற்றி சொல்லும்போது, யாராவது ஒருவர் காலையில் யாசீன் சூராவை ஓதிக்கொண்டால், ஒரு நாள் காலையில் துவங்கின உடனே, ஊர்ல மதரசாக்கள்லாம் இருக்குல்ல, நாங்கெல்லாம் ஓதக்கூடிய காலகட்டத்திலிருந்து ஏன்பா அப்படிலாம் யாசீனை வச்சிருக்காங்கன்னு எங்களுக்கெல்லாம் தோணும். காலையில எழுந்திருச்சு பல்லு விளக்கிட்டு பல்லு விளக்காமையோ தூக்கத்துல பாதி தூங்கி எந்திக்காம பாதி எல்லாம் சஃப்ல வரிசையா உட்கார வச்சிருவாங்க. அது ஃபஜ்ர் தொழுதாலே நமக்கு ஒரு தூக்கம் வரும். ஃபஜ்ர் முடிச்சுட்டு வரிசையா உட்கார வச்சிருப்பாங்க. ஒரு உஸ்தாது வேற எங்க காலகட்டத்தில் கம்பு வச்சுக்கிட்டு நிப்பாரு. 50 பிள்ளைங்க 100 பிள்ளைங்களும் சேர்ந்து ஒன்னா யாசின் ஓதணும். ஃபஜ்ர் முடிச்ச உடனே யாசினை சத்தம் ஓதணும். எங்க மதரசா எல்லாம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி பேட்டையில சொல்லுவாங்க, பயங்கரமா இருக்கும். 50 பேர் 100 பேர் ஒன்னா உட்காந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனா யாசின் சத்தம் பயங்கரமா கேட்கும். அந்த தெருவை அப்படியே கிராஸ் பண்ணி போறவங்களுக்கு, அந்த மதரசாவை கிராஸ் பண்ணி போறவங்களுக்கு யாசின் இன்னைக்கும் பார்க்கின்றார். பல்வேறு மதரசாக்கள்ல அதிகாலை நேரத்திலே யாசின் ஓதப்படுகிறது. யாசின் ஓதுவதை வைத்திருக்கிறார். ஹதீஸ்ல நபிகள் நாயகம் சொன்னாங்க, யார் காலையில் எழுந்தவுடன் சூரியன் உதித்தவுடன் யாசினை ஓதிக்கொள்கிறார்களோ அவருக்கு மாலை வரை அது பாதுகாப்பளிக்கிறது. மாலை வரை அவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாமல், எந்த விபத்தும் ஏற்படாமல், எந்த விதமான நஷ்டத்திற்கும் அவர் ஆளாக்கப்படாமல். இன்னைக்கு செக்யூரிட்டி வைக்கிறோம். செக்யூரிட்டி அவருக்கு இன்னொரு செக்யூரிட்டி வைக்க வேண்டியிருக்கு. ஒரு செக்யூரிட்டியை வச்சு அந்த செக்யூரிட்டி நல்ல வேலை பார்க்குறாரா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒரு சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமராலாம் வைக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி நம்முடைய பாதுகாப்புக்கு என்னென்னலாம் பார்க்குறோம். சில பேர் நாயை வளர்க்குறாங்க. சில பேர் நாய் வளர்த்து கேட்ல அதற்கு இறை போட்டு பார்த்தீங்கன்னா 5 அடி 6 அடிக்கு நாயெல்லாம் வச்சு அதை பாதுகாப்பு வைக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, சூரா யாசீனை காலையில் நீங்கள் ஓதிக்கொண்டால் மாலை வரை அந்த சூரா யாசீன் உங்களை பாதுகாக்கிறது. மாலை வரை நீங்கள் எங்கு போனாலும் சரிதான், எங்கு சென்றாலும் சரிதான், ஏதாவது ஒரு ஆபத்து உங்களை நோக்கி வர வேண்டும் என்று இருந்தாலும் நீங்கள் உடனே விலகிக் கொள்வீர்கள். அந்த ஆபத்து உங்கள் மீது படாமல் சென்றுவிடும். ஒரு பார்க்கிற ஒரு நிமிஷம்தான் நான் தப்பிச்சிருப்பேன், இல்லாட்டா அதுல உள்ள கீழே விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரி ஒரே ஒரு நொடி தான் நான் கவனிக்கவில்லைன்னு சொன்னா அந்த பஸ்ஸோ அல்லது அந்த லாரியோ ஏதோ ஒண்ணு என்னை ஏதாவது பண்ணியிருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நான் பார்க்குறோமா இல்லையா? ஒருத்தன் மரத்தடியில படுத்து கிடந்தான. மரத்தடியில, ஆல மரத்தடியில, பெரிய பெரிய ஆலமரம் எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அவன் அப்படியே படுத்து தூங்கிட்டே இருக்கும்போது யோசிச்சானா, என்ன யோசிச்சான்னா, இவ்வளோ பெரிய மரமா இருக்கு, ஆனா அல்லாஹ் இவ்வளோ பெரிய மரத்துல ஒரு பெரிய பழத்தை விளைய வச்சிருக்கலாம்ல, ஆனா ஆலமரத்துல பெரிய என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு பெரிய பூசணிக்காய் மாதிரியோ இல்ல தடியங்காய் மாதிரியோ பெரிய ஒரு இதை விளைய வச்சிருக்கலாமா இல்லையா? இதுல போய் அல்லாஹத்துல இத்தோண்டு ஒரு விதை மாதிரி ஒரு பழத்தை விளைய வச்சிருக்கான்னு படுத்து தூங்கிக்கிட்டே என்ன செஞ்சானா, யோசிச்சுட்டே இருந்தான். என்ன அல்லாஹ், அவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இல்ல அல்லாஹ் இப்படிலாம் யோசிப்பானா? இவ்வளோ பெரிய மரத்துல கொண்டு போய் ஒரு பெரிய பழத்தை விளைய வைக்காம சின்னூண்டு பழத்தை அல்லாஹுத்தாலா ஒரு ஆலமரத்துல விளைய வச்சிருக்கானே. ஒரு செடி கொடியை பார்க்கிறோம், பூசணிக்காய் வளரக்கூடிய கொடியை பார்த்துருக்கீங்களா? அது தரையில தான் இருக்கும், அது மேலே எழுந்திருக்காது. அதுல போய் பெரிய பெரிய பூசணிக்காய் வளர வச்சிருக்கான். அல்லாவுக்கு என்ன ஒண்ணுமே தெரியலையா அப்படின்ட்டு அவன் தூங்கிட்டான். கொஞ்சம் கழிச்சு பார்த்தா ஒரு அந்த சின்ன அந்த ஆலமரத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த பழம், சின்ன பழம் தானே, அந்த பழம் அவனுடைய மேலே விழுதான். மேலே விழுந்த உடனே வா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றானா? அல்ஹம்துலில்லாஹ், இப்ப மட்டும் ஒரு பெரிய பூசணிக்காய் மேல இருந்து விழுந்துருச்சுன்னா, இல்ல பெரிய பழம் நம்ம நினைச்சோமே அது மேல இருந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆயிருந்திருக்கும், நம்ம தலை உண்டு இல்லைன்னு ஆயிருக்குமே. இப்பதான் அல்லாஹ் பரவாயில்ல, இந்த ஆலமரத்துல ஏன் இவ்வளவு பெரிய சின்ன விதை மாதிரி ஒரு பழத்தை வச்சான்னு இப்பதான் எனக்கு என்ன செய்யுது புரியுதுன்னு சொன்னதாக நாம் பார்க்கின்றோம். அதுபோன்று இந்த மாதிரி ஆபத்துகள் எல்லாம் நமக்கு நடக்காமல் பாதுகாப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் சூரா யாசீன் உங்களை பாதுகாக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். தினம்தோறும் யாசீனை ஓதும். குரானை முழுவதும் ஓத முடியாது. குரான் முழுவதையும் குரான் நம்மை பாதுகாத்து கொண்டே இருக்கிறது. அந்த குரானுடைய இதயமாக இருக்கக்கூடிய யாசீனை யாராவது காலையில் ஓதினால் மாலை வரை அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது. மாலையில் ஓதினார் மறுநாள் காலை வரை, மறுநாள் காலை வரை நம்ம நைட்டில் தூங்கிடுவோம். நம்ம வீட்டில் திருடன் வரானா இல்லையா, வீட்டில் பூட்டு லாக்கு சரியா இருக்கா இல்லையா, இல்லை ஜன்னலை உடைச்சிட்டு யாராவது வந்துடுவாங்களா, எவ்வளோ பெரிய பயமா இருக்கு. நம்ம பிள்ளைய தனியாக விட்டுட்டு போவாங்க. சில பேர் பயப்படுவாங்க, தனியாக என் பிள்ளைய நைட் நேரத்தில் விட்டுட்டு வந்திருக்கேன்னு பயப்படுவாங்களா இல்லையா? இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பாதுகாப்பு என்ன? அந்த வீட்டிலே மாலை நேரத்தில் யாசின் ஓதப்பட்டு விட்டால், ஒரு காலம் இருந்தது, காலையும் மாலையும் நம்முடைய வீடுகளிலே முசல்லாவை விரித்து ஓதக்கூடிய காலம் இருந்தது. இன்னைக்கு தாய்மார்களை குறை செலவுல தாய்மார்கள் ஓதினாலும் ஓதலாம், நம்ம பார்த்திருக்க மாட்டோம், ஆனா ஓதிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் முந்தைய காலகட்டங்களிலே நம்முடைய அம்மம்மாலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வழி தவறாமல், நேரம் தவறாமல், காலம் தவறாமல் காலையும் மாலையும் ஓதக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். அப்படி ஓதிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வீடுகளுக்கும் சரி, நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி, நம்முடைய சந்ததிகளுக்கும் சரி, இந்த ஒரு யாசின் சூரா மிகப்பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். யாசின் சூரா என்பது நீங்கள் மௌத்தாக்களுக்கு மத்தியிலே நீங்கள் யாசின் சூராவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வக்ரஊஹா அலா மௌத்தாக்கும். யாராவது சக்கராத்து ஹாலில் ரொம்ப இழுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, சக்கராத்து ஹாலில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மௌத்து வரும் அல்லது வராமல் இருக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கு, அவரை பார்க்கறதுக்கே நமக்கு மனசுல முடியாது. நம்ம வீட்டில் படுத்திருப்பாங்க, நம்ம நல்லா நடமாடிக்கிட்டு இருப்போம், நல்லா இருப்போம். ஆனா அவரை பார்க்கறதுக்கு நம்மளால முடியாது. எப்படி இருந்த மனுஷனா இருப்பார், நம்ம வீட்டையே கட்டி ஆண்டவராக இருப்பார். நம்ம அத்தா, நம்முடைய வாப்பு, இவங்கெல்லாம் பார்த்தா அவர் தான் அந்த வீடு அப்படிங்கிற அளவுக்கு அந்த மனிதன் படுக்கையில கடந்திருக்கும் போது அவருடைய சக்கராத்தை நினைக்கும் போது பார்க்கறதுக்கே மனசு வராது. தண்ணியை கொடுப்போம், பாலை கொடுப்போம், சாப்பாடை கொடுப்போம், எதுவுமே உள்ள அவருடைய உள்ளே உடல் ஏற்றுக்கொள்ளாது. அவர் அப்படி மரண தருவாயிலே சக்கராத்திலே மிகப்பெரிய கடினத்திலே அவர் இருக்கும்போது அவருக்கு அருகாமையிலே இருந்து யாசின் சூராவை ஓதுங்கள், அவருடைய சக்கராத் இலகுவாக்கப்படும் என்று குரானிலே ஹதீசுகளிலே சொல்லித்தரப்பட்ட விஷயத்தை முஃபஸ்ஸிரீன்கள் முஹத்தீசீன்கள் சொல்லித்தந்து இதை ஓதி கண்கூடாக பார்த்தவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள். யாசீனை அவருக்கு பக்கத்தில் அருகாமையில் உட்கார்ந்து ஓதுங்க. அவர் குரான் ஓதினாரோ இல்லை, எத்தனையோ வீடுகள். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்டு விட்டது. அதுவெல்லாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிராகரிக்கப்படுகிறது. அப்படி குரானை நாம் ஓதினோம் என்று சொன்னால் அவருடைய சக்கராத் இலகுவாக்கி வைக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். குல்ஹு அல்லாஹு சூராவை 3 தடவை ஓதினால், குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், சூரத்துல் இக்லாஸ் 3 முறை ஓதினால் ஒரு குர்ஆனை முழுவதுமாக ஓதிய நன்மை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணே மூணு தடவை குர்ஆனை முழுவதும் ஓத முடியாட்டா 3 தடவை குல்ஹு அல்லாஹ் சூரா ஓதிக்கங்க. அதே மாதிரி சூரா யாசீனை ஓதினால் 10 முறை குர்ஆன் ஓதிய நன்மை இருக்கிறது, அல்லது ஒரு முழு குர்ஆனை ஓதிய நன்மை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சூரா சூரத்து யாசீன். யாசீனை ஓதுவதை நாம் ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் யாசீன் ஓதாமல் நமக்கு தவறவிடப்பட்டு விட்டால் அந்த நாள் மிகப்பெரிய நஷ்டமாகிவிட்டது என்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அந்த நாள் மிகப்பெரிய நஷ்டத்திலே நாம் ஆகிவிட்டோம். உலகத்தில் என்னெல்லாம் செய்யறோங்க, எதெல்லாம் செஞ்சிடணும்னு நினைக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் யாசின் ஓதி முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு 5 நிமிடம். அதனால தான் அது தமிழ்லாம் போட்டிருக்காங்க. குரானை தமிழ்ல போட்டு எங்கேயாவது புக்கை பார்த்துருக்கீங்களா நீங்க? முழு குரானும் தமிழ்ல இருக்கா? அது கிடைக்கணும்னா நீங்க எங்கேயாவது தேடி பிடிச்சி தான் வாங்கணும். முழு குரானும் இங்கிலீஷ்ல கிடையாது. டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னா அந்த யாசின் அப்படிங்கிறது யா YACESEEN அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதியிருப்பாங்க. தமிழ்ல யாசின் எழுதியிருப்பாங்க. முழு யாசினையும் தமிழ்ல எழுதின புக்கு நமக்கு பள்ளிவாசல்ல இருக்கு, வீட்டில் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. அரபி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. யாசின் ஓதுறதுக்கு குரான் ஓத தெரிய வேண்டும் என்றெல்லாம் அவசியம் இல்லை. தமிழ்ல எழுதி கொடுத்துருக்காங்க. தமிழ்ல நீங்க ஓதி ஓதி ஒரு 10 தடவை ஓதிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கை முழுவதும் ஈஸியா ஓதிடலாம். நீங்க ஓதவே இல்லை, புதுசா எடுத்தீங்கன்னா ஓதுறது கஷ்டம்தான். நீங்க டெய்லி ஓதி பாருங்க, தமிழ்ல எடுத்து வாசிச்சு பாருங்க. ஒரு 10 நாள் கஷ்டமா இருக்கும். நீங்க அப்படியே டெய்லி ஓதி பழகிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இலகுவாகிடும். மனப்பாடம் ஆனாலும் கூட மனப்பாடம் ஆயிடும். மனப்பாடம் ஆனாலும் கூட மனப்பாடம் ஆயிடும். எனவே யாசின் ஓதாத ஒரு நாளும் இருக்கக்கூடாது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்ற அவ்வை பாட்டி சொன்ன மாதிரி யாசீனை ஓதாமல் உங்களுடைய ஒவ்வொரு ஒரு நாளும் கூட இருக்கக்கூடாது என்பதை நியத்து வைத்துக் கொள்ளுங்கள், உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ளுங்கள். காலையும் மாலையும் ஓதுவது நல்லது. முடியவில்லையா ஒரு நாளில் ஒரு தடவையாவது சூரா யாசீனை ஓதிக்கொள்ளுங்கள். அது உங்களை பாதுகாப்பதற்கு போதுமானதாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
தினம்தோறும் எத்தனையோ விஷயத்தை செய்கிறோம், எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செய்கிறோம். எவ்வளவோ நேரம் இருக்கிறது. நம்முடைய 24 மணி நேரத்திலே 5 நிமிடத்தை செலவழித்து ஒரு யாசீன் என்ற சூறாவை கூட ஓத முடியவில்லை என்று சொன்னால் நாம் எதை சாதித்து விடப் போகிறோம்? நாம் எதை சாதித்து விடப் போகிறோம்? வேறு எந்த விஷயத்தை நாம் நினைத்து விட, எத்தனையோ நேரம் சும்மா உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். சேர்ல உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு பார்க்குற ஃபஜ்ர் முடிச்சுட்டு ஒருத்தர் தாலீம் கிதாப் அதெல்லாம் போதும் 5 நிமிஷத்துல முடிச்சிருங்க, 2 நிமிஷத்துல முடிச்சிருங்கன்னு. ஆனா பார்த்தா நம்ம 1 மணி நேரம் ரோட்ல நின்று பேசிக்கிட்டே இருப்போம். 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் கூட டீ கடையில பார்ப்போம். அவர் 4 மணிக்கு டீ கடைக்கு வந்திருப்பாரு, அவர் வீட்டுக்கு போறது 7:30 மணிக்கு தான் போவாரு. ஆனா 5 நிமிடம் நம்மால் ஒரு யாசீனை ஓதுவதற்கு முடியவில்லை என்று சொன்னால், இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் இதை நம்முடைய பழக்கத்திலே கொண்டு வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மதரசாக்கள்ல முதல் பிள்ளை வந்து குரானை ஓத கற்றுக்கொண்டால் அந்த பிள்ளையை முதல் முதல்ல குரான்ல இருந்து திறந்து ஓத வைக்கக்கூடிய சூரா சூரா யாசீனாகத்தான் இருக்கும். மனப்பாடம் பண்ணுவதற்கு கொண்டு போய் ஆபீஸுகளை விடுறாங்களே, அந்த மதரசால முதல் முதல்ல பிள்ளைகளை மனப்பாடாக்க வைக்கக்கூடிய சூரா சூரா யாசின் தான். முதல்ல சூரா யாசினை மனப்பாடம் பண்ணி அதுக்கு பிறகு முதல்ல இருந்து குரானை மனப்பாடம் பண்ணிட்டு வான்னு சொல்லக்கூடிய நிலைதான் உலகம் தழுவிய அளவிலே ஹிப்ஸ் மதரசாக்கள்ல ஹாஃபில்களை உருவாக்கக்கூடிய மதரசாக்களிலே இருப்பதை பார்க்கின்றோம். யாசின் சூரா என்பது நம்மை பாதுகாப்பதற்காக இறைவனால் அருளப்பட்ட ஒரு அற்புதமான சூரா. அந்த சூறாவை நம்முடைய மனதிலே கல்பு என்று சொல்லக்கூடிய சூரா, இதை குரானுடைய இதயம் என்று சொல்லக்கூடிய அந்த சூரா நம்முடைய இதயத்திலே மனப்பாடமாக இருக்க வேண்டும். அப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் அது ஒன்றே போதும் நம்மை காப்பாற்றுவதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கு. இன்றைக்கு மட்டுமல்ல, மௌத்துக்கு பின்னாலும் நமக்காக சூரா யாசினை தான் ஓதி துவா செய்கிறார். நீங்க வேணும்னு சொன்னாலும் சரிதா, வேண்டாம்னு சொன்னாலும் சரிதா, நீங்க மௌத்தாகிட்டீங்க, உங்க வீட்டுல ஒரு நாள் கூட உங்களுக்காக யாசின் ஓத மாட்டாங்களா? யாசின் ஓதி துவா செய்ய மாட்டாங்களா? அல்லது துவா செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தனியாக இருந்தாலும் வேற ஆளை கூப்பிட்டு ஓதாதீங்கன்னாலும் அவரும் யாசின் ஓதி தானே துவா செய்கிறார், குரான் ஓதி தானே துவா செய்கின்றார். குரானை ஓதித்தான் துவா செய்ய வேண்டும் மௌத்தாக்களுக்கு என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கிறது. உலகம் தழுவிய அளவிலே கபருக்கு முன்னாடி நின்று ஏதாவது சூறாவை ஓதித்தான் அதற்கு பிறகுதான் துவா செய்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்திலே சிறப்பான சூறாவாகிய யாசீனை ஓதித்தான் பல்வேறு இடங்களிலே நமக்கு தெரியாமல் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம், வீடியோக்கள் இல்லாமல் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் பல இடங்களிலே அரபு நாடுகள் போன்ற பல இடங்களில் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அங்கே யாசின் ஓதி துவா செய்யப்படக்கூடிய வளமையை நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட அந்த யாசின் சூறாவை தினமும் காலையில் ஓதுங்கள், மாலையிலும் ஓதுங்கள். உங்கள் வீடுகளிலே யாசின் ஓதாத வீடாக இருக்க வேண்டாம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்கள் வீட்டை பாலடைந்த வீட்டாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள்.
சகாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் வீட்டை பாலடைந்த வீடாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். யார் ரசூலுல்லாஹ், பாலடைந்த வீடா? அது எப்படி பாலடைந்த வீடு? எந்த வீட்டிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படவில்லையோ அந்த வீடு பாலடைந்த வீட்டிற்கு சமம் என்று சொன்னார்கள். நம் வீடுகளிலே தினம்தோறும் குர்ஆன் ஓதப்படுகிறதா? ரெக்கார்டில் போடுறது இல்லை. நம்ம வீட்டில் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு நபராவது குர்ஆன் ஓதுகிறாரா பாருங்கள். ஒரே ஒரு நபராவது ஒரு 5 நிமிடம், ஒரு 2 நிமிடம் குர்ஆனுடைய சப்தம் நம்முடைய வீடுகளிலே கேட்கிறதா என்பதை நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள். அப்படி கேட்டு விட்டது என்று சொன்னால் நம்முடைய வீடுதான் பரக்கத்து நிறைந்த வீடு, அல்லாஹுடைய பாதுகாப்பு நிறைந்த வீடு, அல்லாஹ்விடத்திலே இருந்து வரக்கூடிய அத்துணை விதமான நிஅமத்தையும் ரஹ்மத்தையும் நிரப்பி தரக்கூடிய வீடாக நம்முடைய வீடுதான் இருக்கும். எனவே சில நேரங்கள், சில நிமிடங்கள் குர்ஆனுக்காக உங்களுடைய வீட்டிலே செலவு செய்யுங்கள். உங்களுடைய வீடுகளுடைய சுவர்கள், உங்களுடைய வீடுகளுடைய பொருட்கள் நீங்கள் ஓதக்கூடிய குர்ஆனுடைய சப்தத்தை கேட்கட்டும். குர்ஆன் இல்லாமல் நாம் இல்லை. குர்ஆனுக்காகத்தான் இந்த ரமலான். ரமலானுக்காக குர்ஆன் இல்லை, குர்ஆன் இறங்கியதனால் தான் ரமலான் சிறப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே தான் குர்ஆனை ஓத வைத்து நாம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த குர்ஆனிலே சிறப்பான சூரா சூரா யாசீன். அந்த சூறாவை ஓதக்கூடிய வீடுகளாக உங்களுடைய வீடும் என்னுடைய வீடும் இருக்கட்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்து அருள்பாலிப்பானாக. நம்முடைய சந்ததிகளுக்கு சூரா யாசீனை மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து அருள்பாலிப்பானாக. தினம்தோறும் அந்த சூறாவை ஓதக்கூடிய பாக்கியமுடையவர்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் தஆலா அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.